ஐயா என்ன இது, இன்னும் எதையே கொண்டாந்து வைக்க காணுமே. டயம் வேற ஆயிட்டு கிடக்கு. நான் இங்கிட்டு போவனா அங்கிட்டு போவனா, ஒரு மனுஷன் எப்படி வேலை தான் எடுத்து போட்டு செய்யறது முடியலையே. ஏடி ராணி, என்ன ஆச்சு சொல்லுங்க. ஏடி வளகாப்புக்கு தட்டு புட்டுன்னு பண்ணணும்ல, அப்புறம் மணிக்கு நேரம் வந்து சரியில்லாம கிடக்கல. அதுக்குள்ளார எல்லாத்தையும் எடுத்து வாங்கடி. அந்த தட்டு ஒரு சில அங்கேயே தான் கிடக்கு பாத்தீங்க. ஆளுக்கிட்ட சொல்லி ஆளாளுக்கு ஒண்ணு கொண்டாந்து வைக்க சொல்லலாம்ல. சரி ஆச்சி, இந்தா ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்குள்ளார எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிடுறேன். ஆமா சின்ன பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? அவ சீவி சிங்காச்சிட்டு வரதுக்குள்ள இங்க சீவந்தமே முடிச்சிரு போல இருக்கு. சிம்பிளா ஏதாச்சும் ஒரு மேக்கப் போட்டுட்டு வாட்டின்னு சொன்னா எங்கடா கேக்குதாளா? இந்த பவுடர் பூச்சுதோ அந்த பவுடர் பூச்சுறதோ கண்ணுல ஏதோ கருமலியா வச்சு கலர் கலரா அடிச்சிட்டு கிடக்கா பாத்தீங்க. நம்ம சொன்னா எங்க கேட்டு கிடக்கா? அவன் விருப்பம் போல இருக்கட்டும்னு விட்டுவிட்டே. இந்த வரி அவ ரெடியானா இல்லன்னு தெரியல. நீ ஒண்ணு செய்யு. வசதி எங்க? இதோ இங்க. பாட்டி வசதி, சின்ன பொண்ணு ரெடியா இருக்காளு ஒரு ரெண்டு பேர் பாருட்டி. அவ ரெடியா இருந்தானா அவளையும் மாப்பிள்ளை தம்பி குடியாந்தே உட்கார வச்சிருவா. அப்படியே மத்த தட்டு முட்டு சாமான தட்டு வச்சு எல்லாம் கொண்டாந்து வச்சிருவோம். நான் போய் ஆளுகளை எல்லாம் அழைச்சிட்டு வரேன். சட்டு புட்டுன்னு நலகு வைக்கணும்ல. அவ்வளவுதானே, இதை நான் போய் அழைச்சிட்டு வரேன். அப்ப நானும் போய் தட்டு வரிசையில கொண்டாந்து வைக்க. ஆச்சி நல்லா இருக்கீங்களா? ஆச்சி உங்களை பார்த்து எம்பிட்டு நாள் ஆச்சு. ஏ எப்பா எப்ப வர சொன்னா எப்ப வர சொன்னாலும் பாரு. ஏட்டி வளகாப்புக்கு வர சொன்னா வளகாப்பு முடிஞ்சு புள்ள வெளியே வந்து அதுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வரையலே.
என்னாச்சு சொல்றீங்க? இப்ப சின்ன பிள்ளைக்கு குழந்தை பிறந்துச்சா? என்ன குழந்தை? பையனா பொண்ணா?
ஐயோ ஜனங்க நீங்க வேற, நம்ம நேரம் கழிச்சு வந்திருக்கோம்ல, லேட்டா வந்ததுனால ஆச்சி அப்படி சொல்லுதாவோ. சின்ன பொண்ணுக்கு இன்னும் குழந்தையே பொறுக்கல, வளகாப்பே முடியலங்க.
ஓ அப்படியா? என்ன பண்றது ஆச்சி, வர்ற வழியில சரியான டிராபிக்கா போச்சு பாத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த பச்சைக்கிளி எங்கன்னா பட்டுன்னு கிளம்புறாளா, பட்டு புடவை கடத்துறேன்ற பியார்ல பத்து மணி நேரமா புடவைய சுத்திட்டு கிடக்கா. ஓ இப்படி அப்படிமா சுத்த வேண்டிய புடவைய எட்டு மணி நேரத்துக்கும் எட்டு மணி நேரமா சுத்திட்டு கிடக்கா. இவ்வளவு நேரம் ஆகி போச்சு பாத்துங்க.
ஆமா உங்களுக்கு என்ன சொல்லாம, புடவை கட்டுறவங்களுக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். இப்படி நாளா வீட்டுல இருக்கும்போது சுடிதாரு பேண்ட் போட்டு கிடந்தேன். இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புடவை கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை தெரியுமா? பொண்ணுங்களுக்கு தான் புடவை கட்டுறதோட கஷ்டம் புரியும். உங்களுக்கு என்ன புரியும்? பேசாம அமைதியா இருங்க. ஆமாண்டியே, நீங்க சின்ன பொண்ணு ஒண்ணு, உங்க ரெண்டு பேருக்குமே புடவை செட் ஆகாது கண்ணே. ஆக மொத்தத்துல என்னமா பண்ணு. அடியா இந்த கிழவிய அடியோட மறந்து விட்டேன் அப்படிதானே? அங்க இருக்கும்போது கூடவே சுத்திட்டு கிடக்க வேண்டியது. அதுக்கப்புறம் மாட்டிக்கு புருஷன் கூட போனதுக்கு அப்புறம் இந்த கிழவி என்னால கூட கண்டுக்கிறது இல்ல, ஒரு போன கூட கூட பேசுறது கிடையாது அப்படித்தானே? அப்படிலாம் இல்ல ஆச்சி. சரியா போச்சு. பத்து மணிக்கு வளகாப்ப வாங்கட்டின்னு சொன்னா கரெக்டா பத்து மணிக்கு தான் வந்து நிக்கியோ. ஏன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட வந்து இருக்க கூடாதா? பக்கத்துல இருந்துகிட்டு பாத்துக்கலாம்ல. அங்கிட்டு இருக்கும்போது பாட்டி பாட்டின்னு எல்லாரும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிற போட்டி மாதிரி என்னைய போட்டு வறுத்து எடுத்துட்டு கடந்துவா. இப்போ என்னைய பார்க்க வர்றது கிடையாது, போன போட்டு பேசுறது கிடையாது. ஆச்சி கோச்சுக்காதீங்க ஆச்சி, அப்படி இல்ல ஒண்ணும் கிடையாது பாத்துங்க. கொஞ்சம் வேலையே போச்சு. இந்த இவரோட மாமா மக மறி குழந்தை கிடக்கல, அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வந்து போயிட்டு கிடந்தாங்க. அந்த அலைச்சலத்தி நான் சரியா வந்து உங்களுக்கு போன போட்டு பேச முடியல. மத்தபடி நான் உங்களை மறப்பனா சொல்லுங்க பாப்பா. என்னதான் அந்த கருவாச்சிக்கு கல்யாணமா?
ஆமாங்க பாட்டி, இந்த பஞ்சவர்ணம் ஆண்டி இருக்காவுல, அவங்க மக ஊர்ல இருக்காவலாம். ஒரு வகையில தூரத்தை சொந்தன்னு வச்சுக்கிடுங்களேன். அவங்க தான் மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்காவோ.
ஏடி அப்படியே அந்த கருவாச்சியா கல்யாணம்ன்ற பேர்ல கையை கழுவி விட்டா சரி சரி, அதெல்லாம் விடுங்க. தேவர் சின்ன பொண்ணு உங்க மேல ஏற்கனவே கோவத்துல கிடக்கா. இன்னும் பச்சைக்கிளி வரலையா பச்சைக்கிளி வரலையான்னு என்னைய ஒரு பத்து முறை கேட்டு விட்ட பாத்தீங்க. போய் உள்ளதான் போய் பாருங்க போங்க. ஐயோ சரி சரி, நான் போய் பாக்கோம். இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீங்க கூட இருங்க. நான் அவளை அழைச்சிட்டு வரதா வசந்தியா ராணி போயிருக்காவோ. எப்படி இப்ப அவங்க ரெண்டு பேரும் இங்க தான் வருவாங்க, நீ இங்கே இருங்க. அவங்க வந்த உடனே பார்த்து பேசிக்கிறது சரியா? நான் போய் வெளியே இருக்கிற ஆளுங்களா போய் கூட்டி யாரை பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்னங்க நான் யார்கிட்டயும் பேசுற மாதிரி இல்ல, பயங்கர கோவத்துல இருக்கேன். பேசாம அவங்கள தூரமா போக சொல்லுங்க சொல்லிவிட்டேன்.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி பேசுற? நான் லேட்டா வந்துட்டேன்னு கோவமா? இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சு பாருங்க, அதனால நான் லேட்டா வந்துட்டேன், மன்னிச்சுக்க சரியா?
ஏன் வருங்க லேட்டா வந்ததுக்கு என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் நான் கேட்கற மாதிரி இல்ல. அவங்கள முதல்ல சைலண்டா போக சொல்லுங்க.
சின்ன பொண்ணு ஏன் இப்படி கோவமா பேசுத? பச்சைக்கிளி என்ன முன்ன மாதிரி தனியால நீ கூப்பிட்ட இடத்துக்குலாம் உடனே உன்ட்ட வர்றதுக்கு? இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம்னு ஒண்ணும் ஆயிப்போச்சு இல்ல, அவ குடும்பத்துல இருக்கிற வேலையும் பாக்கணும்ல. அப்படி இருக்கையில அவ மேல எதுக்கு இப்படி கோவப்படுத? நீ கூப்பிட்டது இவ்வளவு தூரம் வந்திருக்காள்ல, கோவமா பேசுறத நிப்பாட்டு முதல்ல.
பின்ன கோவம் இருக்காதா? வளகாப்புக்கு முன்னாடியே வந்து இருக்கேன்னு சொன்னா இப்ப பாருங்க வளகாப்புக்கு எப்ப வாரான்னு.
நான் என்ன பண்றது, வீட்டுல கொஞ்சம் வேலையா இருந்துச்சு. அதுவும் இல்லாம நீ தானே திடீர்னு வச்சிருக்க வளகாப்பு. ஏற்கனவே பொங்கலுக்கு முன்னாடி வைக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் மாட்டிக்கு வைக்கலன்னு சொன்னீங்க. இப்ப திடீர்னு போன போட்டு நாளைக்கு வளகாப்பு வந்துருன்னு சொல்றீங்க. வீட்டுல இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? அதுக்கு எங்க அத்தை வரல பாத்திக்க, அவங்க வீட்லயே கிடக்காவோ, நாங்க வைக்கதே வந்திருக்கோம். வீட்டுல வேற ஒரு கல்யாண வேலை வச்சிருக்கல, அதனாலதே வர முடியல, உடனே கிளம்பி. கோச்சுக்காத சின்ன பொண்ணு.
கல்யாணமா? யாருக்கு?
யார் யாருக்கு மாறி கொண்டிருக்கேன், மாப்பிள்ளை அமைஞ்சாச்சு, சட்டுப்பட்டுன்னு கல்யாணம் முடிக்கிறதே வேலை. கோச்சுக்காத சின்ன பொண்ணு.
சரி சரி இருக்கட்டும், விசேஷம் முடியிற வரைக்கும் என் பக்கத்துலயே இருக்கணும், வேற எங்க போக கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
அதுக்கு என்ன தாராளமா இருக்கே. சின்ன பொண்ணு, இந்த கலர் புடவை உனக்கு நல்லா அழகா எடுப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு பாத்துக்க நீ.
அப்படியா? Thank you.
சின்ன பொண்ணு, இந்தாங்க ரெண்டு பேரும் மாலைய போட்டுக்கிடுங்க.
ஆ என்னங்க
சின்ன சின்ன பொண்ணு என்னாச்சு?
என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கே. அடி வீர அங்கங்க குத்துற மாதிரி கிடக்கு, வலிக்கிற மாதிரி கிடக்கு பாத்துக்குங்க.
சின்ன பொண்ணு சும்மா விளையாட்டை காட்டிட்டு கிடக்காத. இந்த மாதிரி நீ ஆச்சப்பட்ட மாதிரியே தான் வளர்க்கப்ப வச்சுட்டோம்ல, அப்புறம் என்ன வலிக்குதுன்னு ஒலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பேசாம அமைதியா இரு.
ஐயோ நான் உண்மையை தான் சொல்றேங்க, எனக்கு வலிக்கிற மாதிரி இருக்கு பாத்துக்கிடுங்க.
அப்படியா?
என்ன என்ன ஆச்சு சின்ன பொண்ணு?
அக்கா கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு பாத்துக்கிடுங்க.
ஏற்கனவே இப்படிதான் ஒரு முறை சொன்னவா, ஆஸ்பத்திரி போனதுக்கு அங்க சூடு வலி சாதாரண வலின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாவளா. அதே மாதிரி தான் இதுவும் சாதாரண வலியா கிடக்கும். இதுக்கெல்லாம் நினைச்சு பயப்படாத. இன்னும் கொஞ்ச நேரத்தை வளகாப்பு முடிஞ்சிரும்ல, அது வரைக்கும் பாப்பா. வலி ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வேணா ஆஸ்பத்திரிக்கு போவா, என்ன சரியா?
சின்ன பொண்ணு அது வரைக்கும் உன்னால வலிய போறதுக்கு முடியுமா? இல்ல முடியலன்னா சொல்லி போயிடுவோம்.
இல்லைங்க பரவாயில்ல, அந்த அளவுக்கு வலி இல்லை. இப்பதான் லைட்டா வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தெரியலங்க, பாப்போம்.
ஆச்சி எங்க போறீங்க? சின்ன பொண்ணுக்கு வேற வலிக்கிற மாதிரி இருக்கான். ஆமா, அவளுக்கு வேற வேலையா இல்ல. ஆனா உனா இதே வேலையா போச்சு. அவ வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னா புள்ள வந்து வலி வந்து புள்ள வந்த மாதிரி தெரியல. சும்மா கட்டிமா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்கா. சின்ன பொண்ணு ரொம்ப முடியலையோ? ஒருவேளை உண்மையில வலி வந்துட்டோ? என்னடி இப்படி எல்லாம் சொல்றியா? அப்ப இவ்வளவு செலவு பண்ணி வளகாப்பு வச்சிருக்கு, இப்ப வந்து வலி வந்துச்சுன்னு சொல்றியா? இப்ப ஏடி ராணி, என்னடி வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கீங்க? ஆள் ஆளுக்கு எடுத்து நலங்க வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆளுங்கெல்லாம் வெளியே இருக்காங்க, ஒவ்வொருத்தரா வந்து வைப்பாவோ. முதல்ல நீங்க வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆமா ஆமா ஏக்கா, முதல்ல நீங்களே நலங்க வச்சு ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணுக்கு உண்மையிலே வலி வந்துட்டு ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிட்டு என்ன செய்யறது சொல்லுங்க. அவளோட ஆச்சியே இந்த வளகாப்பு பண்ணி முடிக்கணும் தானே. சட்டு புட்டுன்னு நலங்க வச்சு வலியில போட ஆரம்பிங்க. போங்கக்கா போங்க. சரி, சட்டு புட்டுன்னு ஒவ்வொருத்தரா நலங்க வச்சு வளையல் போட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வலி வந்துட்டு தான் அவசர அவசரமா ஆஸ்பத்திரிக்கு ஓடுற மாதிரி கிடக்கும். அப்புறம் வளகாப்பே நடக்காது. இம்புட்டு செலவு பண்ணி வேற வளகாப்பு வச்சிருக்கு. அதனால வந்தவங்களாம் வர சாப்பிட்டுட்டு போனோம். வளகாப்ப நல்லபடியா நடத்த முடியும். ஏன் இப்படி தங்கி தங்கி நிக்கிறவா? வா போவா. என்னைய மீறி யார் என்ன பண்ணி விடுவாங்கன்னு நான் பாத்து விடுறேன். சின்ன குழந்தை சொன்ன கேள்வி வேண்டாம். நான் வந்தாங்க மரியாதை இருக்காது, மட்டும் மரியாதை எல்லாமே பேசுவாங்க. அது ரொம்ப அசிங்கமா இருக்கும் பாத்துக்க. யாரும் எனக்கு எந்த மரியாதை தரமாட்டாங்க, தரக்குருவா தான் பேசுவாங்க. நான் இங்கனே கிடக்கனே. இது எனக்கு அநியமா கிடக்கு, நீ எதுக்கு அப்படி ஒதுக்கி போனா? உண்மையை சொல்ல போனா அங்கிருந்து எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்ய வேண்டிய நீ தான் பாத்துக்க. அப்படி இருக்கையில வளகாப்புக்கு வான்னு கூட உன் மகன் ஒரு வார்த்தை கூப்பிடாம கிடக்கான். உன் மருமகனும் சரியில்லை, சரி அவ கூப்பிடல ஓகே விடு. ஆனா உன் மகனும் புருஷனும் அதை வேடிக்கை பார்த்துட்டு அமைதியில கிடக்காவா? உன்னை கூட்டிட்டு போறதுக்குன்னு அவளுக்கு என்ன வந்துச்சு சொல்லு பாப்பா. பத்து மாசம் வகுத்துல சுமந்தா ஆத்தா தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் அந்த வீட்டுக்கு வந்தவளை பார்த்து நெக்ஸ்ட். ஆனா உன் மவன் உன்னை மதிக்காம கிடக்கான். என் மனசே கேட்க மாட்டேங்குது பாத்துக்க. அது எப்படி அவங்க இப்படி எல்லாம் ஒரு காரியத்தை பண்ணுவாவோ? பெத்த ஆத்தாவை எதிரில் வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் செய்வாவோலா? ஆனா என்னன்னு கூட உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாவோ. அப்படி இருந்தா எப்படி கோவம் வராம இருக்கும் சொல்லு பாப்பா. இங்க வரு, நான் தான் கிடக்கும்ல. உன்னை நான் அந்த வளகாப்பு அழைச்சிட்டு போய் தீர்வேன். நீ வா, யார் என்ன பேசுதாங்கன்னு நான் பாத்துக்கிறேன். அந்த வளகாப்பு நீ இல்லாம எப்படி நடக்கும் சொல்லு பாப்பா? நடக்கவும் கூடாது. வா போவா. ஐயோ நான் சொன்ன கேட்க மாட்டேங்க. என் புருஷன் ஒரு பொல்லாத மனுஷன், பாக்குறதுக்கு தான் பொட்டி பாம்பு மாதிரி போ சைலண்டா கிடப்பாரு. ஆனா கோவம் வந்துச்சுன்னா தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சு சாகடிச்சு விடுவாரு பாத்தீங்க. அது எப்படி அந்த மனுஷன் கையை ஓங்குவாரு சொல்லு பாப்பா? நாங்களாம் கிடக்கோம்ல, அப்படியே விட்டுருவான். இந்த வீரப்பெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுல கண்டீங்களா அப்பதான் இருக்கணுமா தவிர, இப்ப நீங்க வேற வேற வீட்டுக்கு போயாச்சுல, இன்னுமா அந்த மனுஷன் உன்னைய போட்டு அடிப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்து கடைசி வரைக்கும் நீ இந்த வீட்டுல தான் உட்காந்து கிடக்கணும் பாத்துக்க. வா போவோம். அவங்க இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விடக்கூடாது பாத்துக்க. நான் தான் கிடக்கும்ல, வா. சொன்ன கேட்க மாட்டேங்குது, வா போவா. வாடியம்மா சின்ன குழந்தை, என்ன இம்மா நேரம் கழிச்சு வரவா? வா மருமக முன்னாடியே வந்துட்டா, நீ என்னடி இப்பட வருவா? பெரியவங்களா இருந்து முன்னே இருந்து இந்த நலங்கு வைக்கிறது நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்ல. ஆ நீங்க வரல, லேட் ஆனதுனால நாங்களே நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டு பாத்தீங்க. வா வந்து வந்து நலங்கு வை. நலங்கு தானே வைக்கிறேன் வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்க ஒருத்தரை நிக்க வைக்கிறேன். அத்தை நீங்க யாரு சொல்லுறீங்க? எடி என்ன அங்க நின்னுட்டு கிடக்குவா? வாட்டி.
இவளா? இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
அதானே நல்ல காரியம் நடக்கும்போது நடு வீட்டுல எதுக்கு நாய் மாதிரி இந்த பொம்பளை கொண்டாந்து வச்சிருக்கியா? சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி. கரெக்டா சொன்னீங்க ஆச்சி. இதுக்கு எதுக்கு இங்க வந்திருக்காங்க? முதல்ல வெளியே அனுப்புங்க. பாத்து நிறுத்துங்க. என்ன ஆளாளு கூட்டம் பேசிட்டே போறீங்க? அத்தை, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. எடி, நீ கொஞ்சம் சத்தம் வாய முடிட்டியா? வாய முடிட்டு அமைதியா இரு சொல்லிவிடு.
ஆண்டி, தயவு செஞ்சு இவங்களை வெளியே கூட்டிட்டு போயிடுங்க. யாரு கேட்டு உள்ள கூட்டிட்டு வந்தீங்க?
அட பாவி, நீ ஏன் இப்படி பேசணும்னா சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க. எடி தள்ளிடி. ஏம்பா, நீ பேசுறது கொஞ்சமாவது சரியா இருக்கா சொல்லு பாப்பா. அடுத்து உங்களுக்கு அறிவில்ல, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். ஆனா அவ உன் அம்மா கறி தானே. ஆயிரம் இருந்தாலும் உன்னை பெத்த எடுத்த அம்மா கறி பெத்தவள இப்படியே பாத்துக்கிடுவேன் சொல்லு பாப்பா. உங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கு நாங்கெல்லாம் தொல்லையா இருக்குமா சொல்லுப்பா. பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துனால பரவாயில்ல, அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கொடுக்காம இருந்தாலே போதும். ஆனா நீங்க உன் கண்ணு எதிரே உங்க அம்மா கறி கிடக்கா, உன் சம்சாரத்துக்கு வளகாப்பு நடக்கு, வாமான்னு ஒரு வார்த்தை மத்தவங்க சொல்லனால பரவாயில்ல, நீ சொல்லாம கிடக்கே, இது என்ன அநியாயம்டா சொல்லு பாப்பா.
அவங்க சும்மா, ஏன் அம்மா இல்ல.
எத்தே இங்க பாருங்க, அந்த அம்மா பத்தி உங்களுக்கு இன்னும் முழுசா தெரியல. அதனால தான் நீங்க அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துட்டு கிடக்கீங்க. அது வாய்ப்பு கொஞ்சம் நெஞ்சம் வாய் கிடையாது பாத்துங்க. பேசுற பேச்சும் கொஞ்சம் நெஞ்சம் பேச்சு கிடையாது. தயவு செஞ்சு அதை வெளியே அழைச்சிட்டு போயிடுங்க.
வாயை மூடிட்டி. பெரியவங்கன்னா ஆயிரம் பேருக்கு பேச செய்வாங்க, பொம்பளை பிள்ளைங்க நாம தான் அடங்கி போகணும். என்ன வாய் உனக்கு வாய்? உன் வாய் மட்டும் என்ன குறைச்சலா? உன் வாய் தான் எனக்கு நல்லா தெரியுமே, நீ சும்மா இருக்க மாட்டே. மாமியார் காரியம் மரியாதை இல்லாம பேசுறது தானே நீ. கொஞ்சமாவது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பழகணும்.
அதுக்கு அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்.
இந்த மாதிரி சின்ன குழந்தை, அந்த அம்மா பேசுற பேச்செல்லாம் கொஞ்சமா நெஞ்ச பா சொல்லு பாப்பா. என் பேத்தி குழந்தை இல்லைன்னு குத்தி குத்தி காய்ச்சி கலந்தா, வரும்போது எந்த சீக்கிரமா கொண்டாந்து குடுக்கலன்னு அதையும் குத்தி குத்தி காய்ச்சி கலந்தா. கொஞ்சம் அந்த பேச்ச பேசிட்டு அந்த அம்மா என் பேச்சே இல்லை இல்லாத போல பேச்சையில பேசிட்டு பாத்தீங்க, அதுக்கு போய் பேசிட்டு கிடக்கு நீவே. ஆயிரம் சண்டை இருக்கட்டும், அதெல்லாம் நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இன்னும் அதை அப்படியே மனசுல பதிக்க வச்சுட்டு கிடப்பீங்க, தூக்கி போட்டு அடுத்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்க. சொல்லுங்க பாப்பா. பேர பேத்தி ஒண்ணு பொறுக்காதா, நம்ம தூக்கி கொஞ்ச மாட்டோமானே எல்லா தாத்தா பாட்டியும் தவமா தவமா கிடக்காவோ. மருமக மாசமா இருக்கும்போது வளகா போய்க்கிய, ஆனா அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட வான்னு யாரும் கூப்பிட மாட்டீங்க. இதெல்லாம் என்ன அநியாயம் சொல்லுங்க பாப்பா. இப்படி எல்லாம் அக்கறை பண்ணிட்டு திரியாதீங்க. அடே எப்பா, உன்னதாண்டா உன்னைய பெத்ததுக்கு நீ பொறுப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு குழம்பாக்கி தூண்டுறதுக்கு ஒரு பருப்பாவது வாங்கி கொடுத்துருக்கியா?
இங்க பாருங்க, அவ ஒண்ணும் லேஸ் பட்ட ஆள் கிடையாது. அவ பண்ண தப்பெல்லாம் நாங்களும் மன்னிச்சு பலமுறை விட்டுருக்கோம். ஆனா அவ அப்ப கூட திருந்தாது ஜென்மம் பாத்துக்கிடுங்க. அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க.
பாத்து நிறுத்துங்க. மச பிடிக்கிற மூஞ்சி பார்த்தா தெரியாதா அது எப்படிப்பட்டது நீ? அந்த மாதிரி இவ மூஞ்சி பார்த்தாலே தெரியுது இவ எப்படிப்பட்டவனே. அத்தை எடி நீ அடிக்க வாசி அமைதியா இரு சொல்லிவிட்டே. குடுக்க குடுக்க பேசுறதுன்னா அப்புறம் நாலு வந்து நான் உனக்கு கொடுப்பேன் பாத்துக்க. ஆனா ஒண்ணுடா சொல்றேன், இப்போ உனக்கு எதுவும் தெரியாது. பெத்தவங்கள ஒதுக்கி வச்சு அவங்க படுற வேதனை இருக்கு பத்தியா, நாளைக்கு உன் பிள்ளை வறந்து வெளியே பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா உன்னைய ஒதுக்கி வைப்பான் பாரு, அப்பதான் உனக்கு புரியும்.
இங்க பாருங்க, நான் யாருன்னு எனக்கு தெரியும், அவங்க யாருன்னு இந்த ஊர் உலகத்திலேயே தெரியும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. உண்மை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியல. சும்மா சும்மா பேசாதீங்க. நான் ஒன்னும் அவங்கள பார்க்காம கிடையாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துதான் எல்லா மரியாதையும் கொடுத்துதான் நான் வச்சிருந்தேன். ஆனா யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கணும்னு அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சும்மா கட்டி அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
எம்மா சின்ன குழந்தை வேண்டாமா தாயே விட்டுடு. வியாதியில கிடக்கு, என் வேதனை என்னோட போகட்டும். வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு வியாதியில கிடக்க, அவங்க சந்தோஷமா கிடக்கட்டும், நான் வெளியே போறேன். ஏட்டி நீ எதுக்கு போகணும்? நீ இங்கே இரு. உன் மகன் உன் மருமகளுக்கு வளகாப்பு நடக்கு, நீ இல்லாம எப்படி நடத்துவாவோ? அது மரியாதையில இருக்காது. நீ இங்கே இரு. இங்க வருங்க, இவ இங்க தான் கிடப்பா. வளகாப்பு முடியுற வரைக்கும் அவ இங்க தான் கிடப்பா. யாரும் அவளை வெளியே போகணும்னு சொல்லக்கூடாது.
ஓஹோ, அப்படியே சங்கதி. சரியா, உங்களுக்கு ஏதோ சொக்கப்பொடி மந்திரம் போட்டு வச்சிருக்கு இந்த கிழவி. இனி உங்களை மாத்த முடியுமா? இந்த பாருங்க, அந்த கிழவி இங்க இருந்துச்சுன்னா எனக்கு வளகாப்பே வேண்டாம் பாத்துங்க. அப்ப ஏற்பட்ட வளகாப்பே எனக்கு தேவையில்லை, நானே வெளியே போயிடுறேன்.
அடி பாவி, கல்லஞ்சி காரி, இது எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் சொல்லுவோம். ஆனா நீ இப்படி பேசுறியாட்டி? ம், நல்லா ஞாபகம் வச்சுக்க. வாய் வயிறுமா கிடக்க, நாளைக்கு உனக்கு உனக்கு பிள்ளை பிறக்க போகுது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க.
பாரு நிறுத்துங்க, இந்த கிழவியால எங்களுக்கு தொல்லைத்தியா. அவங்க இங்க இருந்தாங்க இன்னும் ஒரு நிமிஷம் கூட நாங்க இங்க உட்கார மாட்டோம், எந்திரிச்சு வெளியே போயிடுவோம்.
ஆமா, என் மருமக சொன்ன மாதிரி அவ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருந்தாலும் நாங்க எல்லாரும் வெளியே போயிடுவோம்.
ஆனா பாவிங்களா, மொத்த குடும்பமும் இப்படி சேர்ந்து இருப்பீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. நீங்க பேசுறது பண்றதுல ஒரு கொலைக்கு சமம். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டி போவோம், நல்லா இருந்துக்கிட்டேன் இவங்களே. ராணி அக்கோ, என்ன உங்க மாமியார் இப்படி பேசிட்டு போகுது? தேவையில்லாத வேலையெல்லாம் என் மாமியார் பார்த்து கிடக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க மகன் கிட்ட சொல்லி மந்திரிக்கணும். அப்பதான் இவங்க அடகுவாங்க நினைக்கேன்.
என்னடா இன்னும் எதுவும் நடக்கலையே, நல்லபடியா வளகாப்பு போயிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். அதுக்குள்ளார ஏதோ ஒரு தடங்கள் வந்துருச்சு. அத்தனை பேரும் மனசையும் கஷ்டப்படுத்திருச்சு. எனக்கு வளகாப்பு பண்ற மூடே இல்ல போங்க.
ஏட்டி செருப்பு இப்படி சொல்ற? இதுக்காடி உன் புருஷனா உங்க ஆச்சி இம்புட்டு செலவு பண்ணிருக்காவோ? இப்படி எல்லாம் பேசாத சரியா? அவங்க தான் வந்துட்டு போயிட்டாவுல, அதோட விட்டுடு. மத்தவங்கள நலங்கு வைங்க வாங்க.
சின்ன பொண்ணு விடு, அது அவங்க போயிட்டாங்கல்ல வெளியே. இன்னும் அதையே நினைச்சு ஏன் டென்ஷன் ஆயிட்டு கிடக்க? நல்லபடியா பம்ப்ஷன் முடிக்கிற வேலையா பாரு. உனக்கு வேற லைட்டா வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னல.
ஆமா, உங்க அம்மா வந்துட்டு போனதுல வழியே காணாம போயிடுச்சு.
விடு சின்னப்பண்ணே, அது அவங்க போயிட்டாங்களே. கொஞ்சமாவது சிரி, சிரிச்சாப்புல இடு. Smile please.